முரசொலியில.
விசிகாவினுடைய ஒரு முக்கியமான விமர்சனம் என்னன்னா, பாஜக ஒரு பேரணி நடத்துது, பாஜக ஒரு மாநாடு நடத்துதுன்னா எங்களுக்கு அது ஆட்சேபனை கிடையாது, ஏன்னா அவங்க ஒரு அரசியல் கட்சி, அவங்க நடத்த தான் செய்வாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து நடத்தவே கூடாது, நாங்க அவங்க நடத்தவே விட மாட்டோம், எந்த எல்லைக்கு வேணா போவோம் என்று விசிகாவுடைய பல செய்தி தொடர்பாளர்கள் பேசியிருக்காங்க. அவங்க ஆர்எஸ்எஸ் பார்த்து அப்படி பயப்படுறாங்க என்று எடுத்துக்கொள்ளலாமா, இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் வளர்ந்து விட்டால் அவங்களுக்கு பிரச்சனை என்று எடுத்துக்கொள்ளலாமா?
இது இது ஓப்பனா சொல்லிடவா, கேண்டிடா பதில் சொல்லவா? சாதிய பாகுபாடுகள் இருக்கிற வரைக்கும் தான் விசிகாவுக்கு வியாபாரம். புரியுதுங்களா? அவர் வந்து இந்த தமிழகத்துல அவருடைய அரசியல் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவா நான் வட மாவட்டத்துல இருக்கிறேன். இங்க வட மாவட்டத்துல எப்பெல்லாம் இரு பெரும் பெரும்பான்மை சமூகங்கள் ஒன்றாக இணைந்து பணியாற்ற ஆரம்பிக்கிறதோ அப்பெல்லாம் அந்த சமூகங்களுக்கிடையே பிரச்சனையை உண்டாக்குவதற்காக எதையாவது ஒரு வேலையை திருமாவளவன் பண்ணிட்டே இருக்கு. இப்ப அந்த சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்குன்னா பேசுனதெல்லாம் இது வந்து டங் ஸ்லிப் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா திருமாவளவன் நல்ல பேச்சாளர். இப்போ சில பேரால ஒரு மணி நேரம் நியாயமான வார்த்தைகளால பேச முயற்சி பண்ணாலும் முடியாது.
தங்கு தடை இல்லாம பேசணும்.
இப்போ ஆர் எஸ் பாரதி இருக்காரு, சிவாஜி இருக்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பேசுனாங்கன்னா இந்த இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்றேன்னு பாக்குறியா? எல்லாம் ஒரே மாதிரி பேச்சாளர்கள் தான். காந்தி இருக்காரு அமைச்சர், இவங்கெல்லாம் முயற்சி பண்ணா கூட டீசெண்டா அவங்களால பேச முடியாது.
ஆ.
ஆனா திருமாவளவன் நினைச்சா டீசெண்டா பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் தான். வேணும்னே பேசுறது இதெல்லாம் சரக்கு இருக்கு மிடுக்கு என்னன்னா, இந்த இரு பெரும் சமூகங்கள் வட மாவட்டங்கள்ல ஒன்றிணைஞ்சு இயல்புலே ஒன்றிணைஞ்சு பணியாற்றிடக்கூடாது. இவருக்கு வியாபாரம் ஓடாது, இவருக்கு கடை நடக்காது. இப்ப அந்த மேல்பாதி கோவில் விவகாரத்துல பூட்டை பிடிச்ச ஆட்டுவியான்னு பேசுறது இதெல்லாம் எதுக்குன்னா, பட்டியல் சமூக பெருமக்கள் மீது பெரும்பான்மை வட மாவட்டத்துல வன்னியர் சமூக மக்களுக்கு வெறுப்புணர்வு வரணும். இதுதான் இவருடைய டோட்டல். நீங்க ஒட்டுமொத்த திருமாவளவன் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை எடுத்து அந்த அல்காரிதம் பார்த்தீங்கன்னா இதுதான் நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்கு. போவாரு, ஏதாவது ஒரு சமூகம் வந்து ஒரு ஹார்மோனியஸா போதா உடனே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி ஒரு வெறுப்பை உண்டாக்கும். வெறுப்பை விதைப்பவர் தான் திருமாவளவன். அவருக்கு எது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சாதிய பாகுபாடுகளை தீண்டாமையை மனதிலிருந்தே அறவே அகற்றுகிற ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ். அறவேன்னா அறவே, அங்க வந்து அந்த ஒரு மனப்பான்மைக்கே இடம் கிடையாது.
ம். ம். இல்ல இல்ல ஐடி கார்டை காட்டு.